வணக்கம் தோழர்களே, நான் Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். ஆராய்ச்சி ஆராய்ச்சி என்றால் ஏதோ ஒரு பயங்கரமான ரசாயன பொருளை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறது ஆராய்ச்சி கூடம் கிடையாது. நம்மை நாமளே ஆராய்ச்சி செய்யும் உத்தியம் இருக்கிறது. நாம் சாப்பிடும் சாப்பாடு, நாம் உடுத்தும் ஆடை, நாம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு எல்லாம் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதை நான் கடைப்பிடிக்கணும்னு விரும்புகிறேன். உங்களுக்கும் அதை நான் சொல்லி வரேன். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகா. யோகாவை நான் தமிழர் கண்டுபிடித்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகா, Ogam. ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை Ogam சுருக்கமாக சொல்கிறேன். பலர் சொல்கிறாங்க, யோகா செஞ்சால் அந்தரத்தில் பறக்கலாம், சுமந்திர காலின்னு மந்திரம் சொன்னாக்கா ப அந்தரத்தில் பறக்கலாம், காற்றில் மிதக்கலாம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏழாம் அறிவில் சொல்கிறாங்க, ஒருத்தன் இப்படி கண் பார்வையில் பார்த்தா அவனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி அது செயல்படுது. அது என்ன, அவனுடைய பார்வை, அவனுடைய நோக்கம் அடுத்தவனை பாதிக்கும். ஒரு ரவுடி ஒருத்தனை பார்த்தா அந்த பார்வையில் அவன் எப்படி பார்க்குறான், பா நல்லதா பார்வை பார்க்குறானா, நம்மளை தாக்குற மாதிரி பார்க்குறானா அப்படின்னு தெரிஞ்சு நாமளே பார்த்துக்கலாம். இது போல் சில சில உண்மைகள் இருக்கிறது. ஒரு நாயை வந்து கல் போட்டோம்னா அந்த கல்லுடைய வேகத்தை அந்த நாய் போய் மோந்து பார்க்குது. அந்த கல் வேகம் சரியாக இருந்தால் இந்த நாய் பயப்படும். கொஞ்சம் தாழ்வாக இருந்தால் அந்த நாய் கல் இட்டவனை மீண்டும் தாக்குறதுக்கு வரும். இது போல் பல இயற்கை சம்பவங்கள் இருக்கிறது. இந்த இன்றைக்கி நான் இந்த எபிசோடு எதுக்கு எடுக்கிறேன்னா, ஒரு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் முன்னாடி போயிட்டு முன்பிறவி பயன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த முன்பிறவி பயணத்தினால்தான் நீங்கள் நல்லா பிறக்கிறீங்க, நீங்கள் கெட்டதாக பிறக்கிறீங்க, ஊனமாக பிறக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார். அப்படி சொல்லும்போது ஒரு பகுத்தறிவாளர் ஆசிரியர் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, மாணவர்களை மனசை புண்படுத்தக்கூடாது அப்படின்னு தடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகவாதி என்ற ஆன்மீகத்துக்கும் இப்போது இருக்கக்கூடிய கோயில் வழிபாட்டுக்கும் சம்மதமே இல்லை. ஆன்மீகம் என்னும் தமிழுக்கு அர்த்தமில்லாமல் தமிழன் தமிழை மறந்துவிட்டு இந்த யஜ்யம் வளர்த்தது, புகை போட்டு வேள்வியை ம வளர்த்துறது, இதில் முழுகிட்டாங்க.
இதெல்லாம் இன்னொரு எபிசோடில் நான் இருக்கிறேன். இன்றைக்கி பிறவி குறைபாடு எதனால் வருதுன்னா, மருத்துவர்கள் சொல்கிறார்கள், ஆராய்ச்சி செய்து இன்றைய ஆங்கில மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதை நான் நம்புகிறேன். எப்படின்னா, ஒரு குடும்பத்தில் அக்கா பொண்ணை கட்டிக்கலாம், அத்தை பொண்ணை கட்டிக்கலாம், தாய்மாமன் வீட்டு பொண்ணு கட்டிக்கலாம், நம்ம சொந்தம் விட்டு போயிடும், ரத்த பந்தத்தில் ப கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் செய்தால், நானும் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். கலப்பு திருமணம், ஜாதி விட்டு ஜாதி செய்கிறாங்கன்றாங்கல்ல, அது மாதிரி முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து திருமணம் செய்து கொண்டால் அவர்களுடைய பரம்பரை நோய் எதுவும் அவர்களை தாக்காது. நோய் தாக்கினாலும் சிறு சிறு வைத்தியத்தில் அது குணமாகிவிடும். பரம்பரையாக நம்ம அக்கா பொண்ணை கட்டிக்கலாம், தங்கச்சி பொண்ணை கட்டிக்கலாம், நம்ம மகனுடைய பையனுக்கு மகளுடைய பொண்ணை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பலர் முன்னெல்லாம் திருமணம் செய்தார்கள். அப்படி செய்யும் குடும்பத்தில் பிறக்கும் குழந்தைகள் ஊசி மாத்திரை போட்டால் கூட அந்த பரம்பரை நோய் இருந்தால் கட்டுப்படி ஆகிறதில்ல. அவர்களுக்கு முன்னே முன்னே இருந்து ஏதாவது உடம்பில் குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடு அப்படியே பிறப்பில் உண்டாகும். சிலர் சொல்கிறாங்க, கிராணம் பிடிச்சாக்கா மாட்டுக்கு இரும்பு கட்டு, பொம்பளைங்க வெளியே போகக்கூடாது அப்படின்னு. அப்புறமா கிராணம் பிடிச்சதுக்கு முன்னே செஞ்ச சாப்பாடை சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கலந்து இப்போது பகுத்தறிவாக சிந்திக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கிராணம் என்றால் என்ன? கிராணத்தை கிராணம் என்றால் பயம் காட்டி கொண்டிருந்தார்கள். அது ஒன்றும் பயமாக பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதே போல் பேய் பிசாசு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பேய் பிசாசை பற்றியும் நாம் பயப்படக்கூடாது. இந்த கோயில் வழிபாடு, சாமி கடவுள் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் எல்லாமே சாமி கும்பிட்டாங்க, ஏழையாக இருக்கிறாங்க ஏன் அப்படின்னு பார்க்கணும். சாமி என்றால் நமக்கு எல்லா உதவி செய்யுதானே அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன் உதவி செய்யலை? ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க, நாற்பது நாள் விரதன்றாங்க. நாற்பது நாள் விரதத்துக்கு அப்புறமா அவங்க போதையை தொடுறது இல்லையா, மது குடிக்கிறது இல்லையா? இப்படி கோயிலுக்கு போகிறவங்கள நாம் பல்வேறு நோக்கத்தில் பார்க்கணும். கோயிலுக்கு போகிறவங்க, சாமி கும்பிட்றவங்க எல்லாமே நேர்மையாக இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். முன்னெல்லாம் குழந்தை பிறக்கலைன்னாக்கா ஜாம பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நடந்துச்சுன்னு சிலர் கண்டுபிடிச்சி சொல்லி இன்றைக்கி அதை தடுத்துட்டு இருக்கிறாங்க. மீண்டும் ஜாம பூஜையை உருவாக்குவாங்க. குழந்தை இல்லைனாக்கா நீ ஜாம பூஜை செய்யணும்னு கூ கூப்பிடுவாங்க. இது மாதிரி மூட நம்பிக்கைகள் பல்வேறு விதத்தில் வருகிறது. ஒரு மூட நம்பிக்கையை தெளிவாக நாம் கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் தான் அதற்கான விடை அவங்களுக்கு சொல்ல முடியாது. இப்போ யோகா என்றால் யோகா என்றால் என்ன, அது கடவுள் கண்டுபிடிச்சிது, அதெல்லாம் என்ன, அதுக்கு விளக்கம் சொல்ல முடியாதுன்னுவாங்க. அவங்களுக்கு தெரியாது. தமிழன் கண்டுபிடிச்சதை தமிழனுக்கு தான் தெரியும். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்றால் ஒன்று எப்படி கலக்குது? இப்போது மூட்டையில் இருக்கிற ரசாயனம் வயிற்றுக்கு வந்து வயிற்றுலேருந்து மலமாக ஜலமாக வெளியே போகும். அதுதான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி. அந்த மூட்டை இறுக்கினால் அந்த மூட்டையில் இருக்கும் கரிமில வாயு, வேண்டாத இரத்தங்கள் அது மீண்டும் வெளிவந்து சுத்தமாகும். அது ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியில் சொல்லலாம். யோகா என்றால் என்னவென்று சொல்ல மாட்டாங்க. அது கடவுள் கண்டுபிடிச்சின்னு சொல்லுவாங்க. கடவுள் எந்த எழுத்தையும் எழுதவில்லை, கடவுளுக்கு உருவமும் கிடையாது. மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி கடவுள் என்பது காற்று, நீர், நெருப்பு, ஒன்பது கிரகங்கள். ஓம் நம்ம சிவாயா அப்படின்னு சொல்கிறது ஒன்பது கிரகங்கள் ஆளான நம்ம உடம்பு அப்படின்னு சொல்கிறத தமிழன் ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஓம் என்னும் எழுத்தை இந்தியில் எழுதுகிறார்கள். வீடுகளில் ஓம் என்னும் எழுத்தை தமிழில் எழுதாமல் இந்தியில் எழுதுகிறார்கள். செல்வோம், வெல்வோம், கல்வோம், வரவேற்போம், வருவோம், போவோம் அப்படின்னு நாம தான் ஓம் ஓம்னு சொல்கிறோம். இந்தியில் ஆத்தா ஹே, ஜாத்தா ஹே, கர்த்தா ஹே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யாரும் ஓம்னு சொல்கிறதில்ல. அந்த ஓம் என்னும் சொல்லுக்கு ஓம் ஒம்பது கிரகங்களும் அப்படின்றது, சீவன் என்றால் நம்ம சீவன், நம்ம உடம்பு அப்படின்றது தான் அர்த்தம். இதில் தமிழ் தமிழர்கள் ஆதியிலே கண்டுபிடித்த ஒரு உச்சரிப்பு தான் ஓம். இப்போது வீடுகளில் கோயில்களில் ஓம் என்னும் வார்த்தையை இந்தியில் எழுதுகிறார்கள். தமிழில் கண்டுபிடித்த ஒரு ஆராய்ச்சியை ஒன்று கலக்க உடற்பயிற்சி முருகர் கோயில் கிட்டே இருக்கும் பாம்பு, மயில், சேவல் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது எந்த ஆய்வுக்கும் நான் தயார். மயிலை மயில் போல உடம்பை செய்தால் அது வந்து குளிர்ச்சியாகும். சேவல் போல் நம் உடம்பை இயக்கினால் உஷ்ணமாகும். பாம்பு போல் சுவாசம் செய்தால் நம்ம இரத்தத்தை உடம்பு ஃபுல்ல உடம்பு முழுக்கும் செலுத்தி ஆரோக்கியமாக இருக்கலாம் என்பதை சொல்லும் ஒரு மூன்று மூலப்பொருள் தான் முருகர் நமக்கு முருகர் கோயிலில் பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கக்கூடிய தமிழர்களின் கண்டுபிடிப்பு. தமிழர்களின் கண்டுபிடிப்பு பல்வேறு இருக்கிறது. இன்றைக்கு அந்த சைதாப்பேட்டை பள்ளியில் நடந்த ஒரு உரையாடலை பற்றி தான் நான் இன்றைக்கி தெளிவாக சொல்கிறேன். பிறவி குணம் என்பது பிறவி ஊனம் என்பது தாய் தகப்பனின் விந்து அணுக்களிலிருந்து வரக்கூடியது, தாயின் கருப்பையில் இருக்கும் கோளாறு, அல்லது அவர்கள் அந்த கரு வயிற்றில் இருக்கும்போது உட்கொள்ளும் உணவின் வித்தியாசம், இதிலிருந்து தான் ஊனம் நமக்கு வருகிறது. பிறவி ஊனம் என்றால் அதுதான். மற்றபடி அடிபட்டு ஒரு அது ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் கை கை கால் இழந்துட்டா அவனுடைய பிறப்பில் கூட ஊனம் இருக்கும். சில பேர் அந்த மாதிரி பிறப்பு கூட ஊனமாக பிறக்கிறதில்ல. அப்படியெல்லாம் நாம் ஆராய்ச்சி பூர்வமாக பார்த்து கலப்பு இரத்த பந்தத்தில் விட்டுட்டு மற்ற உறவை எடுத்து நாம் திருமணம் செய்தால் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் நான்கு ஜாதியாக பிரித்திருக்கிறான். அதாவது ஒரு குடும்பத்தில் பிறந்த நாலு ஆண்கள் ஆண்கள் ஒருவன் இரும்பு வேலை செய்திருக்கலாம், அவன் என்ன சாதி? ஒருவன் மர வேலை செய்திருக்கலாம், அவன் என்ன சாதி? ஒருவன் விவசாயம் செய்திருக்கலாம், அவன் என்ன சாதி? இப்படி ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் நாலு சாதியாக பிரிக்கும் வாய்ப்பு இங்கே இருக்கிறது. அப்படிதான் கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று பிரித்து தின்னத்தகாதவர்கள் என்றெல்லாம் சூத்திரர்கள் பிராமணர்கள் என்று உயர் ஜாதி தாழ் கீழ் ஜாதி என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் கட்டுக்கதை, கற்பனை, ஏமாற்று வேலை. இதனால் மாணவர்கள் பள்ளியில் நல்ல பயிற்சி எடுத்து படித்து ஆராய்ச்சியை செய்து கேள்வி கேட்டு முன்வர வேண்டும். எது எடுத்தாலும் பகுத்தறிவு தந்தை பெரியார் சொன்னபடி ஆராய்ந்து கேள்வி கேட்டு முன்னேறுவதை பார்க்க வேண்டும். பதினைந்து கோடி அமெரிக்கர்கள் உலகத்தையே பேச வைக்கிறார்கள். நூற்றி நாற்பது கோடி இந்தியர்கள் நாம் சொன்னாக்க பலருக்கு கோபம் வரும். ஏன் பின்தங்கி இருக்கின்றோம்? இப்படி மூட நம்பிக்கைகளை ஒளிபரப்புவதால் தான், கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று பாகுபாடு இருப்பதனால் தான் இந்த நாடு முன்னேறவில்லை என்று நான் பல எபிசோடில் சொல்லி வருகின்றேன். இனியும் இந்த மூடர்கள் சொல்வதை கேட்டு நாம் அழக்கூடாது, தைரியமாக இருக்கணும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பேய் எப்படி இருக்கிறது, பூதம் எப்படி இருக்கிறது என்பதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். இனியும் இப்படி ஒரு விஷமத்தை குழந்தைகள் மத்தியில் விதைக்கக்கூடாது என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய எபிசோடை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் மேலும் நான் ஆராய்ச்சி செய்ய தமிழர்கள் கண்டுபிடித்ததை விரிவாக தெளிவாக அனுபவத்தில் சொல்லி வருகின்றேன். கலப்பு திருமணம், ஜாதி விட்டு ஜாதி திருமணம் என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள் நான்கு ஜாதியை பிரிந்திருக்கலாம். அந்த நான்கு ஜாதி ஜாதியை சேர்ந்த குடும்பம் மேலும் பல ஜாதியை பிரிந்திருக்கலாம். அவர்கள் செய்யும் தொழிலை வச்சு ஜாதி பிரித்திருக்கலாம். இனிமேலும் கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று பேசாமல் எல்லோரும் இந்தியர்கள் அப்படி என்று வாழ்ந்தால்தான் இந்தியா முன்னேறும் என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.